அந்தக்குன்னு பின்ன हां दा हां நம்ம தூக்கலை வா யாரு நம்மங்கலல ஏய் நீக்கு கூடிச்சே பட்டடானுக்கு நீமே கூலி தான் ரெய் ரெய் அடு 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 ஆமா பட்டடானுக்கு நீ ஏய் எந்தேய் ஏய் இது போறதுல மாட்டாதே ரெய் மத்தவ ஹ காலத்துஷ்டுட்ட மாமா கரெக தப்பாது தப்பாது நூறு இலக்கத்துக்கு தானு வரலை முறுமுறுமா ஆத்தல ஜுடும்மா முறுமுறு ரெப்பர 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 நானே அவேஸ்லாம்லா இன்னா சுத்தமா பட்சிலேசிந்துன்னு நம்புட்டை கரக்க வியாபத்மா மாத்து நீங்க வரத்தேய் தோளே அய்யத்தரும் نمیறவை நீங்கடா ஆம் اتناம் சொத அந்த அம்மா

아이 뭐 아, 지 아, 여기 뭐야? 아, 야 اي <applause> <applause>